மறக்க கூடாது. நூறில் ஒன் குறைந்தாலும் உனக்கு யமன் நானே.
ஐயா நாய் ஐயா, ஐயோ ஐயோ வணங்க ஐயா, ஐயோ டேய் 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 வணங்க ஐயா, ஐயா, ஐயா,
என்ன எங்க நடக்குதுங்க?
ஆ?
என்ன எங்க நடக்குது இன்னைக்கா?
இன்னைக்கு ரெண்டு நடப்பு. ஆமா, நாராயண ஐயா ஒரு நடப்பு, கிருஷ்ணமூர்த்திக்கு ஒரு நடப்பு.
எனக்கு நடப்பு நடக்க வந்துக்கிறேன்.
ஆ, கதை.
டேய் தாய்
என்ன ஒரே வீர வாழு வீர ஜாக்கி.
வீர ஜாக்கி ஆமையோ, தாயை பார்த்து வரம் கொடுக்கவில்லை.
வரவங்க போனீங்களே. ஆ ஆ
ஏன் தெரியுமா? நூறு முடிசூந்த மன்னரை கொண்டு வர வேண்டும்.
ஆ
நூறு முடிசூந்த மன்னரை கொண்டு வந்து நரபதி ஏக செய்தால் நான் கேட்டது அஷ்டமா சித்தியம்.
ஆ செய்தால் அப்பனா ஆ ஆ எங்க இருக்கிறான் பார்க்கணும்.
ஆனா வரத்தை கொடுக்கணும். வரம் வாங்க வேண்டும் என்றால் முடிசூந்த மன்னரை கொண்டு வர. எனக்கு நிகருண்டோ உலகில் எனக்கு நிகருண்டோ? எனக்கு நிகருண்டோ?
அப்படி நூறு முடி நூறு பேரை கொண்டு வந்து பலி கொடுக்கணும்.
எனக்கு நிகர் என்பது கிடையாது. ஐயா ஓட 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 ஐயா, எங்கடா? திக்கு திசை எங்கு மிக்க சிறந்தவன் நானே. இதுவரை தேடினோம்.
ஆமா, கிடைக்கல.
ஆமா தொண்ணூத்தி ஒன்பது முடிசூந்த மன்னரை கொண்டு வந்து விட்டோம்.
கொண்டு வந்துட்டோம்.
இன்னும் ஒரு முடிசூந்த தாய் தாய் உரைத்தது என்ன தெரியுமா?
ஒண்ணு வந்து அது ஏகத்துல எப்படிங்க?
நூறுல ஒன்று குறைந்தா கூட வரம் கொடுக்க முடியாது.
ஆமாங்க.
நானே உனக்கு எமனாயிடுவேன் ஒருத்தான்.
ஆ
ஆனா ஒரு முடிசுந்த மன்னர் எங்க இருக்க பார்க்கணும்.
ஆ ஆ பார்க்கலாங்க.
ஐயா பார்க்கலாமா? ஓசனை பண்ணு, ஓசனை பண்ணு, ஓசனை பண்ணு.
ஆ இருக்கிறாங்க.
யாரு?
தொண்ணூத்தி ஒன்பது பேர் கொண்டு வந்து பள்ளிக்கூடத்துக்கு ரெடியா வச்சிருக்கிறோம்.
ஆமா,
இன்னும் ஒரு நபரை சேர்த்தாதான் நூறு பேரை பள்ளிக்கூடத்துக்கு தயாராகும்.
அந்த நூறு முடிவு அந்த ஒரு மன்னன் எங்க இருக்கிறா சொல்லு.
ஆ இருக்கிறாங்க.
எங்க?
மகாராஜா, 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 உன்னுடைய மகள் இருக்கிறாளே நந்தினி சுந்தினி, யாருக்கு திருமணம் செய்து கொடுத்தீர்?
ஆமா, கம்சனுக்கு திருமணம் செய்து கொடுத்து
அந்த கந்தனை கண்ணன் கொன்று விட்டானையா.
என் மகளை கொடுத்த கம்சனுக்கு அந்த கண்ணனாகப்பட்டவன் கம்சனை கொண்டு என் மகன் தாலி அறுத்து விட்டான்.
ஆமா. ஆ
கொண்டு வைக்க புரிந்துட்ட பட்டு கொண்டு வைக்க புரிந்துட்ட பட்டு.
அந்த கிட்ட பையன் இருக்கிறான கண்ணன், அவன் எவ்வளவு வாடவா என் மருமகனை கொன்று என் மகன் தாலி அறத்தவனை விடலாமா?
ஏ ஆமா. ஏ ஆமாங்க. ஏ விடக்கூடாதுங்க.
இப்ப எங்க தெரியுமா அவன் இருப்பது?
ஆ ஆ ஆமா.
ஆயர் படை கிடையாது. யார் ஆயர் படை கிடையாது.
ஆ ஆ
கம்சன் ஆண்ட நாடு எந்த நாடு?
ஏ ஆ
டேய், கம்சன் ஆண்டது
வட மதுரை.
வடமதுரை.
ஆமா.
அங்கே மன்னனாக யார் இருப்பது?
ஆ ஆமா.
பலராம. இவனும் ஒரு மன்னர், இவனை விடலாமா?
ஆமா. விடக்கூடாது.
போகிற பாரு, வாங்கமா உற்சாகமாய் வடமதுராபுரி அந்த கண்ணை விடலாமா?
ஆமா. ஆ அந்த கண்ணனை பார்க்கணும்.
நாய் கண்ணோ
ஓ கண்ணா, டேய் வரேன்டா வரேன்டா கண்ணா.
மாணவர் கூரைய தீர்த்தமாயன் வையகம் எங்கும் வணங்கும் மாணவர் கூரைய தீர்த்தமாயன் வையகம் எங்கும் வணங்கும் காணாது உள்ளவை காணாது உள்ளவை அந்த இசையை அண்டரண்டம் ஆயிரத்தி எட்டண்டம் இருநூற்றி இருபத்தி நான்கு மூலம் சப்த சாகரம் சம்பத்தி யானை முதல் எறும்புக்கடை எண்ணூத்தி எண்பத்தி நான்கு லட்சம் பேதமும் என் புத்திடமாக வைத்து காவல் செய்கிறேன். இடையே இடையே கடையே என்று நாங்கள் மும்மூர்த்திகள். உடையனாய பிரம்மதேவன் பாமர மக்களை உண்டு செய்து இந்த பூமிக்கு போய் வா என்று அனுப்புகிறான். அனுப்பும் போதே பிறந்தார், சில காலம் இருந்தார், பிறகு இறந்தார் என்று சொல்லக்கூடிய மூன்று சொல்லுக்கு கட்டுப்பட்டு அனுப்புகின்றான் பிரம்மதேவன். அப்படி அனுப்பிய ஜீவசந்துக்கெல்லாம் ஆண்டவனாகிய அரன் என்ன செய்கிறார்? பாமர மக்களுக்கெல்லாம் படியளந்து கொண்டிருக்கின்றார். நான் ஆண்டவன் அக்கிரமம் தோன்று காலத்திலே ஆண்டவன் தோன்றி அழிப்பேன் என்பது உண்மை. ஆகவே நாங்கள் மூவரும் முத்தொழிலை செவ்வனமே செய்து கொண்டிருக்கின்றோம். அப்படி நாங்கள் மும்மூர்த்தி இல்லை என்றால் உலகமே கிடையாது. அதனாலே இன்றைய தினம் இந்த வடமதுரையிலே நான் அரசாட்சி செய்து கொண்டிருக்கின்றேன். இந்த காரை கிராமம், இந்த காரை கிராமத்திலே இந்த மேடையிலே நாடகம் நடைபெற்று இருக்கிறது என்றால் காரணமில்லாமல் நடைபெறாது, காரணத்தோடு தான் நடந்து கொண்டிருக்கின்றது. நாராயணன் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் நம்ம எல்லாம் விட்டு பிரிந்து சாலோக சாருவ சார்விச்சம் என்று சொல்லக்கூடிய நான்காம் மதி செல்லும் பொருட்டாக அவர் சென்று கொண்டிருக்கின்றார். அவருடைய மனைவியாகிய பூங்காவனம் என்ற அம்மையார் அவர்கள் தன்னுடைய கணவர் இறந்து விட்டாரே, நம்முடைய நிலைமை என்னாவது என்று தவித்துக் கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, அவர் இருவருக்கோ பிறந்தவர்கள், அதாவது ஏழுமலை என்று சொல்லக்கூடிய அன்பர் எங்கள் கம்பெனியிலே எங்கள் கம்பெனி ஆசிரியராகவும் எங்களுக்கெல்லாம் உறுதுணையாகவும் ஏழுமலை என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார். அவருக்கு தம்பியாக சந்திரசேகர் என்று சொல்லக்கூடிய அருமை தம்பியும், பன்னீர்செல்வம் என்று சொல்லக்கூடிய அருமை தம்பியும் மூவருமாக ஒன்று சேர்ந்து தந்தை சாலோக சார்வ சார்வச்சம் என்று சொல்லக்கூடிய இந்த காரை கிராமத்திலே இந்த மேடையிலே இந்த நாடகம் நடைபெற்றிருக்கிறது. அப்படி இல்லை என்றால் இந்த நாடகம் நடைபெறுமா? நான் யார் தெரியுமா? வந்தனன் விந்தையாய் சிந்தை மகிழ்ந்து குன்ற நந்தா கோபால கிருஷ்ணன் வந்தனன். வந்தனன் விந்தையாய் சிந்தை மகிழ்ந்து குன்ற நந்தா கோபால கிருஷ்ணன் வந்தனன். பதவட்ட தூயனாம் பரந்த மாயனாம், பதவட்ட தூயனாம் பரந்த மாயனாம் கிருஷ்ணன் பாரதியான கிருஷ்ணன் வேதாந்தமிதோ வந்தனன் விந்தையாய் சிந்தை மகிழ்ந்து குன்ற நந்தா கோபால கிருஷ்ணன் வந்தனன். நான் எப்படி பிறந்தேன்? ஒருத்தி மகனாய் பிறந்து, நான் ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் மற்றொருத்தி மகனாய் நான் வளர வடமதுரை உக்ரசேனன் என்று சொல்லக்கூடிய மன்னர் அரசாட்சி செய்து வந்தார். அவருடைய மனைவி உக்ரபானு. அப்படி திருமணம் செய்து வெகு ஆண்டுகள் ஆகியும் புத்திரன் இல்லை என்ற காரணத்தினால் சிவனை குறித்து அரிதாக தவத்தை செய்து ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த ஆண் குழந்தை பிறந்தவுடனே பார்த்தார் உக்ரசேன மன்னன். தம் குருவா இருக்கக்கூடிய வசுதேவரை அழைத்தார். வசுதேவரை பார்த்து சோதிடம் பார்க்க தெரிவித்தார். வசுதேவர் என்ன செய்தார்? அந்த கடிதம் வைத்து சோதிடம் பார்த்தார். திருநாள் சந்தடியில் வெளியில் புரண்டு விளையாட செல்ல நியாயமோ? திருநாள் சந்தடியில் வெளியில் புரண்டு விளையாட செல்ல நியாயமோ என்று சொல்லக்கூடிய ராகு காலத்தின் முனையிலோ தன்னை விட்டு பிறரை தொற்றி என்று சொல்லக்கூடிய யமகண்டத்தினுடைய கடைசி பாகத்திலோ இந்த குழந்தை பிறந்திருக்கிறது. அப்படி இந்த குழந்தை பிறக்கவோ இந்த வடமதுரை அழியும்படியாகவே பார்த்தார் உக்ரசேன மன்னன். ஆஹா, இந்த நாட்டு மக்களை விட இந்த குழந்தை நமக்கு முக்கியமல்ல என்று நினைத்து ஜம்பம் என்று கூடை கொண்டு வந்து அந்த கூடையிலே வைத்து அவர் என்ன செய்தார்? கானகத்திலே எறிந்து விட்டார். அவர் மன்னன், நாட்டுக்கு மன்னன், அவர் எரிந்து விடலாம். குருவா இருக்கக்கூடிய வசுதேவர் பார்த்தார். அந்த குழந்தையை எடுத்தார். அது ஜம்பம் என்று கூடையில் வைத்ததினால் அந்த குழந்தைக்கு கம்சே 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 என்று பெயர் சூட்டினார். அந்த கம்ச நாளொரு மேனி பொழுது ஒரு வண்ணமாக வளர்ந்தார். வளர்ந்தவன் என்ன செய்தார்? குருவிடத்திலே சகலவித கல்வி கற்றார். அவன் என்ன செய்தார்? இந்த நாட்டை நாம் ஆள வேண்டும் என்பதற்காகத்தான் அக்கிரமம் செய்தார். என்ன அக்கிரமம்? வீடுகளிலே தீ வைத்தார், கோயிலை இடித்தார், குளத்தை வெட்டியிருந்தார், ஆடு மாடுகளை காட்டார கிழித்தார், கண்ட பெண்களை கற்பழித்தார். அவன் செய்தது பஞ்சமா பாதங்கள் ஐந்து. அவன் செய்தது ஆறாவது குற்றம். தந்தை என்று பாராமலே தந்தை அடித்து காராகர சிறையில் அடித்தார். அவன் செய்தது ஏழாவது குற்றம். தன் தங்கைமார்கள் இருக்கிறார்கள், தேவகி ரோகிணி. அவர் இருவருக்கும் திருமணம் யாருக்கு செய்தவங்க? இவர் இருவருக்கும் இருபது, வசுதேவருக்கோ அறுபது. அறுபது வயதுள்ள கிழவனுக்கு திருமணம் செய்து கொடுத்தார். அதனால் அவன் செய்தது ஆறாவது குற்றம். அவன் செய்தது ஏழாவது குற்றம் என்ன? கானகத்திலே வேட்டையாட சென்றான். தங்கைமார்கள் பார்த்தார்கள். அண்ணா, நாங்களும் கானகத்திற்கு வருகிறோம் என்று அவர்களோடு புறப்பட்டு சென்றார்கள். சென்ற இடத்திலே வனத்தை சுற்றி பார்க்கும் போது அன்னமளாவிய மாமரம். அந்த மாமரத்திலே ஒரே ஒரு கனி. அந்த கனி வேண்டுமென்றால் தேவகி. வசுதேவர் வேண்டாம் என்று தடுத்து நிறுத்தினார். கேட்கல. அண்ணா, கம்சா என்று அழைத்தார். ஓடி வந்தான் கம்சன். தங்கா, உனக்கு என்ன வேண்டும் என்றான். இந்த கனி வேண்டும் என்றார். ஆனால் பார்த்தான், அன்னமளாவே வர்றோம், பூ இல்லை, காய் இல்லை, பழம் மட்டும் ஒன்று இருக்கிறது. இது இதோ முனிவர் புசிக்கக்கூடிய பழம், வேண்டாம் தங்கா என்றார். கேட்கல, இந்த கனிதான் வேண்டும் என்றான். அறுத்து கொடுத்தான். உடனே ரத்தம் செலுத்தினார். ஓடி வந்தார் பரிசுத்த ரிஷி. நீ செய்தது பஞ்சம பாதங்கள் ஐந்து, நீ செய்தது ஆறாவது குற்றம் தந்தையை காராறு சிறை அடைத்தாய். நீ செய்தது ஏழாவது குற்றம் தங்கையை அதாவது வசுதேவருக்கு திருமணம் விடுத்தாய். நீ செய்தது எட்டாவது குற்றம் இந்த முடிவை பரிசுத்து நான் புசிக்கக்கூடிய கனியை எட்டாவது கனியை அறுத்து உன் தங்கை கொடுத்தாய். அந்த தங்கையின் வயிற்றிலே பிறக்கக்கூடிய எட்டாவது குழந்தையால் அப்படி என்று தெரிவித்த உடனே பார்த்தான் கம்சன். தேவை கொல்ல நினைத்தார். ஓடி வந்தார் வசுதேவர், தடுத்து நிறுத்தினார். அர்ஜுனா, உன் தங்கையால் ஆபத்து கிடையாது, தங்கையின் வயிற்றிலே பிறக்கக்கூடிய எட்டாவது குழந்தையால் தான் உனக்கு ஆபத்து. ஆகவே பிறக்கும் குழந்தையை உதிர கோலத்தோடு கொண்டு வந்து கொடுக்கிறேன் என்று உரைத்தார் வசுதேவர். வசுதேவர் வார்த்தை கிணங்க அவன் என்ன செய்தான்? தேவை விடுத்தான். ஆறு குழந்தைகள் பிறந்தது. ஆறு குழந்தைகளையுமே உதிர கோலத்தோடு எடுத்து சென்று கம்சனிடத்தில் கொடுத்தான். கம்சன் அருகாமையிலே ஒரு காவலன் இருந்தான். அவன் என்ன தெரிவித்தார்? சுவாமி, இந்த ஆறு குழந்தைகள் வளர்த்து வரோம், இன்னும் ரெண்டு குழந்தை பிறக்கிறது, அதையும் வளர்க்கிறோம். இதை ஒன்றாக நிறுத்தி ஒன்று ஒன்றாக எண்ணி போனா எட்டு, அதை விடுத்து விட்டு இன்னொன்று எண்ணி போனாக்கா அதுவும் எட்டு, எல்லாம் எட்டு எட்டு தான் வரும். அப்படி வரும்போது இந்த குழந்தையை எது எட்டாவது குழந்தை என்று உன்னால் கண்டுபிடிக்க முடியாது. அப்படி நீ அந்த குழந்தையை கொள்வாயானால் மற்ற குழந்தை சும்மா இருக்கும், கொன்றுவிடும் என்று ஆறு குழந்தைகள் வெட்டி எறிந்தார். இந்த நேரத்திலே தேவகி கர்ப்பமுற்றிருந்தாள். அந்த கர்ப்பம் கலைந்தது. கலைந்த உடனே நாராயணன் நான் என்ன செய்தேன்? அந்த கர்ப்பத்தை ரோகிணி வயிற்றில் விடுத்து பலராம சக்கரவர்த்தியை பிறக்க செய்தேன். அதன் பிறகு தேவையும் வசுதேவரையும் கண்ணாடி மாளிகையிலே விடுத்தார்கள். அந்த கண்ணாடி மாளிகையிலே இருக்கும்போது நாராயணன் நான் என்ன தெரிவித்தேன்? வசுதேவரே, உறங்காதே, எழுந்திரு.
உன் மனைவி தேவகியின் வயிற்றிலே நான் எட்டாவது குழந்தையாக கண்ணனாக நான் பிறக்கப் போகிறேன். அப்படி பிறந்து நான் வடமதுரையில் இருப்பேன், ஆனால் அம்மான் கம்சனால் கொல்லப்படுவேன். ஆகவே என்னை நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? நான் பிறந்தவுடனே பிறப்பங்கூடை வைத்து தலைமேல் சுமந்து செல்கின்ற பொழுது மழை துளி ஏற்படலாம். ஆதிசேடன் குடை பிடிப்பான். யமுனா நதி பெருக்கெடுத்து ஓடுவது நினைக்காதே. முன்வற்றி முன்வற்றி பின் துறக்கும் என்று தெரிவித்தேன். அப்போ எடுத்து சென்று ஆயர்பாடியிலே நந்தகோப மனையிலே அசோதையம்மன் நிலத்திலே என் தங்கை காளிகாதேவி பிறந்திருந்தாள். அங்கு என்னை விடுத்து என் தங்கையை கொண்டு வந்து கம்சனை ஒப்படைத்தார்கள். கம்சன் என்ன செய்தான்? காலை பிடித்தான், கரகன் சுழற்றினான், ஆகாயத்தில் எறிந்தான், வாழேந்தி நிற்கின்றான். பார்த்தாள் என் தங்கை காளிகாதேவி. கம்சா, என்னை கொல்லவா வாழேந்தி நிற்கின்றாய்? என்னை கொல்ல உன்னால் முடியாது. ஆகவே உன்னை கொல்ல என் அண்ணன் ஆயர்பாடிலே நந்தகோபன் மனைக்காரன் என்று தெரிவித்தாள் என் தங்கை. பார்த்தான், அவனிடத்திலே புத்தி மந்திரிகள் நிறைய இருந்தாங்க. மந்திரி எல்லாம் விடுத்தான், பூதகை விடுத்தான், எல்லாம் வந்தாங்க. எல்லாரையும் நான் கொன்று குவித்தேன். அப்படி நான் இப்பொழுது ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் மற்றொருத்தி மகனாய் நான் வளர, எதற்காக? வசுதேவருக்கும் தேவகிக்கும் மகனாக பிறந்து ஆயர்பாடிலே நந்தகோபனுக்கும் அசோதை அம்மனுக்கும் நான் பிள்ளையா வளர்ந்தேன் தெரியுமா? அம்மா கம்சனை கொல்ல ஆயர்பாடில் நான் வளர்ந்தேன். ஆயர்பாடில் நான் வளர்ந்தேன். அப்படி என் அம்மான் கம்சனை கொன்று இப்போது ஆயர்பாடியிலே நான் வளர்ந்து வருகிறேன்.